Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைக்கு நான் சொல்ல போகிற சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்த ஒன்றாகும். பொதுவாக நான் இந்த மாதிரி எபிசோடுகளில் உண்மை சம்பவங்களை பற்றி பேசும்போது அவங்கவுங்க பெயர், ஊர் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லி தான் நான் பேசுகிற வழக்கம். ஆனால் இந்த சம்பவம் சொல்ல போகிற சம்பவம், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சம்பவம் பெயர் வேண்டாம் அப்படின்னு தவிர்க்கிறேன். காரணம் அவங்க சம்மந்தப்பட்ட நபர்கள் கேட்டுக்கொண்டதுனால தவிர்க்கிறேன். முக்கியமாக அவங்க எந்த ஊருன்றது குறிப்பிட வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால் அதையும் தவிர்க்கிறேன். இந்த சம்பவம் நிகழ்ந்தது ஒரு நகரப்பகுதின்றதுனால நகரம் அப்படின்றது மட்டும் வச்சுக்கலாம். வசதிக்காக அவர் அந்த சம்மந்தப்பட்ட நபர் பேர் பாஸ்கர் அப்படின்னு நான் குறிப்பிடுறேன். இந்த பாஸ்கர்ன்றது உண்மையான பேர் இல்லை. இந்த பாஸ்கருக்கு 40 வயது இருக்கும். அந்த நகரத்தினுடைய மெயின் ஸ்ட்ரீட்டில் அசைவ ஹோட்டல் ஒன்று ஆரம்பிக்கணுன்றது அவருடைய நோக்கம். ஏற்கனவே அந்த ரோட்டில் 2 அசைவ ஹோட்டல், ஒரு சைவ ஹோட்டல் நடந்துக்கிட்டு இருந்தது. நல்லபடியாகவே போய்கிட்டு இருந்தது. அவங்கள விட சிறப்பாக தன்னால் ஹோட்டல் நடத்த முடியும் அப்படின்றது பாஸ்கருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதற்கு ஏற்ற மாதிரி அவருக்கு அனுபவமும் இருந்தது. ஏன்னா பாஸ்கருடைய மாமனார் ஹோட்டல் தொழிலில் தான் இருந்தார். வேறு ஊரில் நடத்திக்கிட்டு இருக்கார். அவரோட இருந்து பழகிட்டு இருக்கார் பாஸ்கர். அதாவது சகல டிபார்ட்மெண்ட்லேயும் அவர் ஒர்க் பண்ணி பார்த்து அனுபவப்பட்டதுனால எல்லாத்தையும் நான் தன்னால் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. தீவிரமாக முயற்சி செய்து ஆரம்பிச்சிட்டார் ஹோட்டல். 5 வருஷமாக நல்லா வெற்றிகரமாகவே நடத்திக்கிட்டு வர்றாரு. பாஸ்கருடைய ஹோட்டலில் சாப்பிட்டவங்க மட்டன், சிக்கன் வகைரா, இறால், மீன், எல்லா உணவுகளும் ரொம்ப ருசியாகவும் தரமாகவும் இருந்தது. விலையும் நார்மலாக இருந்தது. அதனால் நிறைய வாடிக்கையாளர்கள் வர ஆரம்பித்தாங்க. பார்சல் நிறைய போய்கிட்டு இருந்தது.
கூட்டம் அலமோதிச்சு. ஒரு ஒரு வேளைக்கும் வந்து கூட்டம் நல்லா இருக்கும். இதனால் மற்ற ஹோட்டல்களெல்லாம் கொஞ்சம் ஈ அடிக்க ஆரம்பிச்சுது. பாஸ்கர் ஹோட்டல் ஆரம்பித்த பிறகு தான் நம்மளுடைய ஹோட்டல்களெல்லாம் வந்து டல் அடிக்க ஆரம்பிக்குது அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து பொறாமையும் வயிற்றெரிச்சலும் கொள்ள ஆரம்பிச்சுக்கிறாங்க அந்த ஹோட்டல்காரருங்க. இதனால் அவங்களும் கொஞ்சம் வியாபார உக்திகளை கையாள ஆரம்பிக்கிறாங்க. அதாவது புது புது ஐட்டங்களை அறிமுகப்படுத்துறது, அதுக்காக வெளியூர்லேருந்து புது மாஸ்டர்களை கொண்டு வந்து தங்க வச்சு சமையல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விளம்பரங்கள் பெரிய அளவுக்கு கொடுக்குறாங்க. என்ன பண்ணாலும் பலன் இல்லாமல் போச்சு. காரணம் பாஸ்கருடைய ஹோட்டல் ருசி, தரம், அதுதான் காரணம். அந்த தரம் அவங்களால கொடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் பாஸ்கருக்கு கூட்டம் குறையாமல் நடந்துக்கிட்டு இருந்தது, வியாபாரமும் நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் பாஸ்கருடைய ஹோட்டலில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு வாடிக்கையாளர் பார்சல் வாங்கிட்டு போகிறார் வீட்டுக்கு, சிக்கன் ஃப்ரைட் ரைஸு. வீட்டுக்கு போய் பிரித்து பார்க்குறாரு, அதில் புழுகள் நெளியுது. நல்லா சூடாக தான் வாங்கிட்டு போகிறாரு. ஆனால் அதில் புழு இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே எடுத்துக்கிட்டு வர்றாரு. எடுத்துக்கிட்டு வந்த உடனே பாஸ்கர்கிட்ட காட்டுறாரு, என்னங்க என்னை வந்து இந்த மாதிரி ஏமாற்றிட்டீங்களே அப்படின்றார். பாஸ்கருக்கு அதிர்ச்சியாக போச்சு. நேராக அதை அவரை கூட்டுக்கிட்டு கிச்சனுக்கு போகிறாரு. அதை யார் சமைச்சாங்களோ அந்த மாஸ்டர்கிட்டே காட்டுறாரு. அவருக்கு கொஞ்சம் அதிர்ச்சி. இருக்காதுங்க, வாய்ப்பு இல்லைங்க, நான் வந்து இந்த கஸ்டமர் ஏதோ மாற்றி கொண்டு வந்திருக்காரு, நம்மளுடைய பார்சல் பேப்பர் தான் எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் ஐட்டங்கள் வந்து நம்மளது இல்லைன்னு நினைக்கிறேன். காரணம் நான் கொடுக்கும்போது சூடான ஐட்டம் சமைச்சு அப்படியே சுட சுட கொடுத்தேன், அதில் எப்படி புழுக்கள் உயிரோடு நெளியும் அப்படின்னு முதலாளி பார்த்து கேள்வி கேட்டார். பாஸ்கருக்கும் அது நியாயமாக தோணுச்சு. இருந்தாலும் கஸ்டமரை வந்து ஒன்றும் விட்டு கொடுக்க முடியாது, அதனால் ஏதோ சமாதானம் பண்ணி வேறு ஐட்டம் கொடுத்து அனுப்புகிறாங்க. கஸ்டமரை அனுப்பின பிறகு ஹோட்டலில் இருந்த மற்ற சிக்கன், மட்டன், மீன் ஐட்டங்களெல்லாம் பாஸ்கரும் மற்றவங்களும் பரிசோதனை பண்ணி பார்க்குறாங்க. எல்லாமே சுத்தமாக இருந்தது, க்ளீனாக இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கொஞ்சம் திருப்தியாச்சு அவங்களுக்கு. பொதுவாகவே பாஸ்கர் அவருடைய ஹோட்டலுக்கு தேவையான ஐட்டங்களெல்லாம் வந்து அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் வரவழைப்பார். ஒருவேளை அதெல்லாம் மீந்து போச்சுன்னா மறுநாள் யூஸ் பண்ண மாட்டார். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுற பழக்கமே இல்லை. அன்றைக்கே யாருக்காவது ஃப்ரீயாக கொடுத்து அனுப்பிடுவார். அதுதான் அவங்களுடைய ஹோட்டல் பிஸ்னஸுக்கும் சுவைக்கும் ஒரு அடிப்படை காரணம்னு சொல்லணும். இப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணுற நம்ம ஹோட்டல் பார்சலில் எப்படி புழுக்கள் நெளிஞ்சுது அப்படின்றது பாஸ்கருக்கு விளங்கவே இல்லை, குழப்பமாகவே இருக்குது. அதே சிந்தனையிலேயே மூழ்கிட்டார்.
மறுநாள் வேறு சம்பவம் நிகழ்ந்துச்சு. அவங்க சமைச்சு வச்ச சிக்கன் குழம்புல ஏராளமான புழுக்கள் இருக்கிறத பார்த்துட்டு சமையல்காரரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். அதிர்ச்சி அடைஞ்சு பாஸ்கரை கூப்பிட்டு காட்டுறாரு. பாஸ்கரும் பார்த்து பயந்துடுறாரு. முதல் நாள் மாதிரி தான் இதுவும். அதாவது குழம்பு சூடாக இருக்குது, ஆனால் புழுக்கள் நெளியுது, வெந்து போகலை, அதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி நெளியுது. அதுக்கப்புறம் மிச்சம் மீதி சமைக்காமல் இருக்கிற மட்டன், சிக்கன், மீன் இதெல்லாம் எடுத்து பார்க்குறாரு. எல்லாமே ஒரு மாதிரி கெட்ட வாடை வர ஆரம்பிக்குது. முட்டைகள் கூட அழுகல் வாசனை வருது. எல்லாத்தையும் கொட்டிட்டு புதுசாக எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வந்து சமைக்கிறாங்க. பாஸ்கருக்கு ஒரு டவுட் ஒன்று வருது. நம்ம ஹோட்டலில் சுகாதாரம் நம்ம என்ன தான் மெயின்டைன் பண்ணாலும் ஏதோ பாக்டீரியாஸ் வந்து நுழைஞ்சிடுச்சு போல் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் 2-3 நாள் லீவ் விட்டுருவோம் ஹோட்டலுக்கு. லீவ் விட்டுட்டு ஹோட்டலை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி அதே மாதிரி போர்டு போட்டு லீவ் விடுறாரு. தவிர்க்க முடியாத காரணங்களால் 3 தினங்களுக்கு விடுமுறை அப்படின்னு. கிச்சன் பூரா நல்லா க்ளீன் பண்ணுறாங்க. பாத்திரம் பண்டமெல்லாம் புதுசாக மாற்றுறாங்க. பழைய பாத்திரமெல்லாம் வந்து போன விலைக்கு விற்றுட்டு புதுசாக எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. கிச்சனில் பெயிண்டெல்லாம் அடித்து ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஹோட்டல் தொடங்குறாங்க. புதுசாக ஆரம்பித்த ஹோட்டல் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மதியம் வரலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த சம்பவம் நிகழ்ந்துச்சு. அதாவது சுகாதார ஆய்வாளர் தலைமையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்தாங்க. உங்கள் ஹோட்டலில் தரமில்லாத உணவுகள் விற்கப்படுறதா தகவல் வந்திருக்கு எங்களுக்கு, அதனால் சோதனை பண்ணணும் அப்படின்றாங்க. பாஸ்கர் தான் வந்து தைரியமாக சொல்கிறார், தாராளமாக சோதனை போடலாங்க அப்படின்றார். ஏன்னா அவருக்கு எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிட்டோம், மாற்றிட்டோம் அப்படின்னு தைரியம். சோதனை பண்ணும்போது சிக்கன் ஃப்ரை, மட்டன் ஃப்ரை எல்லாம் கெட்டு போய் வாசனை வந்தது. எல்லாமே அன்னன்னைக்கு சமையல் பண்ணது தான், ஆனால் வாசனை வந்தது. முட்டையில் அழுகல் ஸ்மெல் வருது, புழுக்கள் மிதக்குது. இது எல்லாத்தையும் பார்த்து குப்பையில் போட்டுட்டு ஊற்றி அழிக்கிறாங்க, கெமிக்கல் போட்டு அழிக்கிறாங்க. பாஸ்கருக்கு அபராதம் விதிக்கிறாங்க. இன்னொரு முறை நாங்கள் வரும்போது இந்த மாதிரி இருந்ததுன்னா ஹோட்டலுக்கு சீல் வச்சுருவோம் அப்படின்னு எச்சரிக்கை விட்டுட்டு போகிறாங்க. பாஸ்கர் தலையில் கை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டார். என்ன பண்ணுறதுன்னே புரியல அவருக்கு. அதுக்கப்புறம்தான் யோசனை பண்ணுறாரு, இதுக்கு ஏதோ மர்மம் இருக்கணும், நம்ம வந்து எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக்கி செலவு பண்ணி புத்தம் புதுசாக மாற்றணும் கிச்சனில், பாத்திரமெல்லாம் கூட புதுசு, அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு புரியல அவருக்கு.
இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த டேட்டுக்கு நேரில் வந்துட்டார். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம். வழக்கம் போல் சித்தர் வந்து பேசுகிறார். என்ன மகனே, வந்து உன்னுடைய தொழில் நல்லா நடக்குது போல் இருக்கு அப்படின்னாரு. இவர் கிண்டல் பண்ணுறாரா உண்மையாக கேட்குறாரான்னு புரியாமல் அவர் முழிச்சார். இல்லைங்க, அதுக்கு தாங்க வந்திருக்கேன், நல்லா நடந்துக்கிட்டு இருந்த தொழில் வீணாக போச்சு, கெட்ட பேர் வந்துடுச்சு, ஒரு பையன் எட்டி பார்க்க மாட்டேன்றான் அப்படின்னார். கவலைப்படாத, நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொன்னார், உன்னுடைய ஹோட்டல் வந்து நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து கொண்டே போகுது, நம்மளுடைய ஹோட்டலெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு சில பேர் வருத்தப்பட்டாங்க. அந்த வருத்தத்தின் விளைவு வெறுப்பாக மாறிச்சு, அந்த வெறுப்பின் விளைவு தான் இது அப்படின்னார். எனக்கு புரியலையே சாமி அப்படின்னார் அவர். அதாவது இன்னும் புரிகிற மாதிரி சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய ஹோட்டலுக்கு சூன்ய பாதிப்பு, செய்வினை பாதிப்பு செய்யப்பட்டதுக்குப்பா, இதுதான் நடந்திருக்கு, அதனால தான் உனக்கு வந்து நீ என்ன தான் சுகாதாரமாக சமைச்சு வச்சாலும் கெட்டு போகுது அப்படின்னு அதிர்ச்சியை கொடுத்தாரு சித்தர். பாஸ்கரும் அதிர்ச்சி அடைஞ்சாலும் சமாளிச்சுக்கிட்டார். நானும் இதை நினச்சேங்க நான் அப்படின்னார். எனக்கு இந்த சிந்தனை இருந்தது, இது இருக்கலாமோ அப்படின்னு ஒரு சிந்தனை வந்தது, ஆனாலும் எனக்கு முடிவெடுக்க முடியல. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெளிவு பிறக்குது, தயவு செஞ்சு எனக்கு ஹோட்டலை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண் கலங்கினார் அவர். கவலைப்படாத, பொறு பொறுன்னு சொல்லிட்டு இந்த செய்வினை நீக்கிற பரிகார பூஜைகளெல்லாம் செய்ய சொன்னார். எல்லாத்துக்கும் ஏற்பாடு செய்து கொடுத்தேன். செய்து முடித்த பிறகு படிப்படியாக மாற்றம் வந்துடுச்சு. எங்களுடைய பூஜைகளில் ஒரு விசேஷம் என்னன்னா, யார் காரணகர்த்தாவோ அவங்களுக்கு ரிட்டர்ன் போகும் அந்த பாதிப்புகள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திடீர்னு அந்த ரெண்டு ஹோட்டலில் ஒரு ஹோட்டல்காரருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. அந்த ஹோட்டலில் அதே மாதிரி நிகழ ஆரம்பிச்சுது, எல்லாமே கெட்டு போக ஆரம்பிச்சுது. கொஞ்ச நாளில் அவர் இறந்தும் போய் ஹோட்டலே மூடும்படியான ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. இதை பாஸ்கர் சொல்லும்போது ஃபோனில் சொன்னார், ஃபோன் பண்ணி, எனக்கு இப்போ நல்லா நடக்குதுங்க, பழையபடி பிக்கப் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு வர்றேன் அப்படின்னாரு. அந்த ஹோட்டலை பற்றி சொல்லும்போது நான் நினச்சேன், தன்வினை தன்னை சுடும்னு பெரியவங்க சொன்னது இதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கம். நான் முருகன், சென்னை எழும்பூர்லேருந்து பேசுகிறேன். எனக்கு ஒரு சந்தேகம். இப்போது ஓரின செயற்கையாளர்கள்லாம் இருக்காங்க, LGBTQ அப்படின்னு. அவங்க போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கம்மியாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிட்டாங்க இந்த கே லெஸ்பியன் அப்படிலாம் சொல்கிறவங்க. இதை வந்து ப்ரைட் மந்த்துன்னு கொண்டாடணுன்னு ஜூன் மாதம்லாம் சொல்கிறாங்க. இதை இந்து மதம் வந்து ஆதரிச்சிருக்கா, எதிர்த்திருக்கா? இந்த மாதிரி ஒரு தவறான விஷயத்தினால, அதாவது இந்த கே லெஸ்பியன்லாம் அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆண் பெண் ஒரு விஷயம் இல்லாத தொட்டு, ஆண்னா ஆணை கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண்ணா பெண் கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தினால எதிர்காலத்தில் சந்ததிக்கே பாதிப்பு வருமே. இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு டிசார்டர் கிடையாது, இது வந்து ஒரு நியாயமான விஷயம் அப்படிங்கிறாங்க அந்த LGBTQ கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. எங்களை மாதிரி இருக்கிற ஒரு ஆளுங்க, அதாவது எப்படின்னா ஒரு அப்பா அம்மா இருக்கவங்களுக்கு தான் தான் குழந்தைங்க நல்லா வரணும்னு நினைப்போம். கல்யாணம் பண்ணிக்கிறது யாரை வேணாலும் பண்ணிக்கலாம், கம்யூனிட்டி இல்லாமல், அதாவது ஜாதியை இது பண்ணாமல். ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிறதே ஒரு பையன் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறான், திடீர்னு ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா எந்த அப்பா அம்மாவால் தான் ஏற்றுக்க முடியும்? அதே மாதிரி ஒரு பொண்ணு நல்ல ஃப்ரெண்டாக இருக்குது, அதுவும் பொண்ணையே கல்யாணம் பண்ணிச்சுன்னா எந்த அப்பா அம்மாவால் ஏற்றுக்க முடியும்? இது அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, எங்களை மாதிரி இருக்கிறவங்கள அங்கீகாரம் செய்யணும் கவர்மெண்ட்டுன்னு. போகிற போக்கில் இந்த மாதிரி ஆட்கள் தான் தமிழ்நாட்டிலையும் பெருத்துக்கிட்டு போகிறாங்க. இதுக்கு நம்ம இந்து சமுதாயம் என்ன சொல்லியிருக்குது கருத்து? ஐயா கிட்ட இது சம்மந்தமாக கேட்டு சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க.
நம்மளுடைய முற்பிறவி கர்மவினையை பொறுத்து தான் இந்த பிறவி வாழ்க்கை அமைகிறதுன்னு நான் பலமுறை சொல்லிக்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கர்மவினையின் அடிப்படையில் அமைகிறது தான் இந்த மாதிரி தவறான உறவுகள் எல்லாமே. இதற்கு உதாரணமாக வந்து சொல்லணும்னா, சமீபத்தில் நடந்த நிகழ்வு ஒன்று தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நம்ம ஆஃபீஸுக்கு வந்து தினசரி அப்பாயின்மெண்ட்டில் பல பேர் வருவாங்க. அவங்க வாழ்க்கை பிரச்சனைகளை குறித்து கேள்வி கேட்பாங்க. கேள்வி எழுதி கொடுக்கணும். சித்தர் ஆத்மா வந்து அதுக்கு முன்னாடி உட்கார வச்சு அந்த கேள்விகளை அவர்கிட்ட நம்ம படிப்போம். அப்போது அவர் என்ன பதில் கொடுக்குறாரோ அதை வந்து நாங்கள் வந்து கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட்டில் கொடுப்போம் உங்களுக்கு பரிகாரங்களோட. இதுதான் நடைமுறை. அப்படி வரும்போது ஒரு நபர், அவர் பெயர் சொல்ல விரும்பலை நான், வந்து ஒரு கேள்வி எழுதி கொடுத்தாரு. எனக்கு வந்து பெண்கள் மீது சுத்தமாக இச்சையே வரல, ஆனால் ஆண்களை பார்க்கும்போது எனக்கு காம உணர்வு வருது, எனக்கு ஆசை பெருகுது, ஆனால் இது எனக்கு தவறுன்னு தெரியுது, என்னால் மாற்றிக்க முடியல, நான் என்ன பாவம் பண்ணேன், இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வெக்கப்படுறேன் அப்படின்னாரு. எல்லாம் உன்னுடைய கர்ம வினையை பொறுத்தது தான் அப்படின்னார் சித்தர். நீ செய்துட்டு வந்த பாவத்துக்கு ஏற்ற தண்டனை தான் இது அப்படின்னார். அவருக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. அப்படி என்ன பாவம் பண்ண நான்? எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்ப பிள்ளை குட்டின்னு வாழும்போது நான் மட்டும் ஏன் இப்படி ஒரு தவறான எண்ணத்தோடு வாழ்கிறேன் அப்படின்னாரு. அதை சொன்னால் உனக்கு வருத்தம் வரும், அதையே நினச்சிக்கிட்டு நீ தவிச்சிக்கிட்டு இருப்ப, வேண்டாம் அப்படின்னார் சித்தர். பரவாயில்ல சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், தைரியமானவன் அப்படின்னாரு அந்த இளைஞர். ஆனால் பரவாயில்லன்னு கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஆரம்பிச்சிட்டார் சித்தர். நீ என்னென்ன மாதிரி பாவம் பண்ணப்போ ஒரு பிறவியில் இந்த மாதிரி தவறான காரியங்கள் பண்ணதுனால தான், நீ பெண்களுக்கு இழைச்ச துரோகத்தினால தான் இந்த பிறவியில் பெண்களையே வந்து நீ உன்னால் நாட முடியாமல் போச்சு, அதுக்காக தான் இப்படி ஒரு தண்டனை பிறவி கொடுக்கப்பட்டிருக்குது உனக்கு அப்படின்னார். அதாவது அவர் சொன்னது பாவங்களை பற்றி நினச்சி இப்போ சொன்ன உடனே எனக்கே அதிர்ச்சியாக போச்சு. அதை வந்து இங்கே சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட பாதகமான செயல் அது. அதை கேட்டுட்டு அதிர்ச்சி ஆகிட்டார் உண்மையிலே அந்த இளைஞர். கண்ணீர் விட்டு கதறி அழ ஆரம்பிச்சிட்டார் அங்கேயே. இதனால தான் நான் சொல்ல மாட்டேன், நீ தானே கேட்ட, இப்போ வருத்தப்பட்டு அழுது என்ன பண்ணுறது, சமாதானம் அடை அப்படின்னார் சித்தர். அந்த இதை பார்க்கும்போது கர்ம வினையின் அடிப்படையில் தான் இந்த மாதிரி உறவுகளெல்லாம் வருது. அதை அவங்க நியாயப்படுத்திக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனால் எல்லாருக்கும் அந்த எண்ணம் வரலையே, குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தானே வருது. அதையும் நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும்.
ஐயா வணக்கம். நான் கௌதமி, யூகேலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து சில சந்தேகங்கள் இருக்குது. அது எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ப்ளீஸ். என்னென்னா, இப்போ வந்து வீட்டில் வந்து ஒருத்தவங்க இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே வந்து சில விரத முறைகள்லாம் கடைப்பிடிச்சிட்டு வருவோம். இப்போது சொல்லப்போனால் திங்கக்கிழமை விரதம், சஷ்டி விரதம், பிரதோஷ விரதம், இந்த மாதிரி விரதங்கள்லாம் கடைப்பிடிச்சிட்டு வருவோம். அப்புறம் வீட்டில் வந்து சாமி பாட்டு வந்து ஒலிக்க விட்டுட்ருப்போம் எப்போவுமே. காலையில் சுப்ரபாரதம்ல ஆரம்பிச்சதுன்னா ஒரு இரவு ஒரு 7 மணி வரைக்கும், 7-8 மணி வரைக்கும் இது சாமியோட பாட்டு வந்து ஒலிச்சிட்ருக்கு, மந்திரங்கள் எல்லாமே ஒலிச்சிட்ருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ யாராவது இறந்துட்டாங்கன்னா இப்போ நம்ம இந்த விரத முறைகளை கடைப்பிடிச்சிட்ருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இப்போ சொல்லுவாங்க, இப்போ வந்து ஒரு 16 நாள் வந்து அவருக்கு கர்ம காரியங்கள் பண்ணுற வரைக்கும் பண்ணக்கூடாது அப்படின்னு. அது சரி, அது பொதுவான இது பண்ண மாட்டோம். இப்போ 30 நாள் சாமி கும்பிட்றவங்க இருப்பாங்க. அப்புறம் வந்து சிலர் வந்து அடப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, 3 மாதம், 6 மாதம், 1 வருஷம். இப்போ இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் இப்போ வந்து நம்ம ஒரு 3 மாதம் சாமி கோயிலுக்கு போகக்கூடாது, மலை கோயிலுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
இப்போ எனக்கு என்னன்னா, நம்ம முதல்ல வந்து இப்போ நம்ம எதுவுமே அடப்பு அது மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு 30 நாள் வந்து நம்ம 30வது நாள் சாமி கும்பிட்ற வரைக்கும் நம்ம எதுவுமே வீட்டில் விளக்கு ஏற்ற மாட்டோம், பூஜை இதெல்லாம் பண்ண மாட்டோம். ஓகே. ஆனால் நம்ம வந்து இந்த விரத முறைகள்லாம் வந்து தொடர்ந்து நம்ம வந்து எப்பயும் எப்படி பண்ணுவோமோ அதை அப்படியே பண்ணலாமா? இப்போ அமாவாசை விரதம் பிடிக்கிறது, பௌர்ணமி விரதம், மற்ற திங்கக்கிழமை விரதம், இந்த மாதிரி சஷ்டி விரதம், பிரதோஷ விரதம், இது மாதிரி பிடிக்கிறது தொடர்ந்து பண்ணலாங்களா? இல்லை இந்த 30 நாள் இல்லை 3 மாதம் 6 மாதம் வந்து இப்போ நம்ம சாமி கும்பிடாமல் இருக்கோம் இல்லைங்களா, வீட்டில் விளக்கேற்றாமல் அந்த டைமில் வந்து அதை பண்ணக்கூடாதுங்களா? அந்த இது முடிகிற வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து அதை பண்ணக்கூடாது, அதை நிறுத்திடணுங்களா? அடுத்தது வந்து வீட்டில் வந்து சாமி பாட்டு ஒலிக்கிறது வந்து நம்ம அதே போல் அந்த 3 மாதமோ இல்லை 6 மாதமோ இல்லை 1 மாதம் அதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து ஒலிக்க விடாமல் அதை வந்து நிறுத்தி வச்சிடணுங்களா? அப்புறம் இந்த மலை கோயிலுக்கு போகிறது வந்து எப்போலேருந்து அதை கோயிலுக்கு போக ஆரம்பிக்கலாம் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
கர்ம காரியங்கள் முடிகிற வரையிலும் இதை நிறுத்தி வைக்கலாம், தவறில்லை. அதாவது அந்த ஆத்மாக்கள் வந்து கர்ம காரியம் முடிகிற வரையிலும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. பலர் பல விதமான உணர்வுகளில் இருப்பாங்க. ஒரு ஒரு ஆத்மா தன்னுடைய மரணத்தை ஏற்றுக்கிட்டு அமைதியாக இருக்கும். சில ஆத்மாக்கள் வந்து பெரும்பாலான ஆத்மாக்கள் தன்னுடைய மரணத்தை ஏற்றுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போது வந்து நீங்கள் சினிமா பாட்டு மாதிரி சாமி பாட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருக்கிறது பார்த்துட்டு பாரு நம்ம இவ்வளோ சீக்கிரம் மறந்துட்டாங்க, நம்ம வந்து இறந்துட்டோன்ற ஒரு எண்ணமே அவங்களுக்கு வரல பாரு, சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்லப்பட்டது தவிர வேறு காரணங்கள் எதுவும் இல்லை. கோயிலுக்கு போகிறதுனாலையும் தவறு இல்லை. ஆனால் அவங்க அந்த ஆத்மாக்கள் தான் வந்து இது வேறு மாதிரி எடுத்துக்குவாங்க, வருத்தப்படுவாங்க. அந்த வருத்தம் நம்மளையும் பாதிக்கும்ன்ற ஒரு அடிப்படை காரணம்தான். கர்ம காரியம் முடிஞ்ச பிறகு கோயிலுக்கு போகலாம், மலை கோயிலுக்கு போகலாம், உள்ளூர் கோயிலுக்கு போகலாம், அல்லது புகழ் வாய்ந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம், தவறே இல்லை. இதை நான் பலமுறை பழைய எபிசோடுகளில் சொல்லியிருக்கேன். மீண்டும் இங்கே அந்த கருத்தை பதிவு செய்கிறேன். காரணம் இல்லாமல் வந்து எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வருஷம் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கோயிலில் பூஜை பண்ணுகின்ற பிராமணர்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி மரணங்கள் நிகழ்ந்ததுன்னா அவங்க ஒரு வருஷம் கோயிலுக்கு வராமல் இருக்காங்களா, பூஜை பண்ணாமல் இருக்காங்களா? காரணம் என்னன்னு யோசனை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, கர்ம காரியம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து நம்மளுடைய சுக துக்கங்களில் எதையும் மாற்றிக்கிறது இல்லை. டிவி பார்க்குறோம், உணவுகள் விதவிதமாக சமைச்சு சாப்பிட்றோம், அல்லது ஸ்விக்கி ஜொமேட்டோவில் வரவழைச்சி சாப்பிட்றோம். அடுத்தது டிவியில் வந்து எல்லா சீரியலையும் பார்க்குறோம். விட்டு போனது சாவு நாளில் வந்து விட்டு போச்சேன்னு சொல்லிவிட்டு அதுக்கு வந்து விளக்கம் கேட்குறோம் யாருக்கிட்டையாவது. இதெல்லாம் செய்யும்போது கோயிலுக்கு மட்டும் போகக்கூடாதுன்ற நீதியை கடைப்பிடிக்கிறோம். இதுதான் ரொம்ப வருத்தமான விஷயமா எனக்கு தோணுது. வீட்டில் சாமி பாடல் ஒலிக்கலாம், கோயிலுக்கு போகலாம், தவறு இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன்.
ஐயா வணக்கங்க. நான் பக்தா பேசுகிறேன். ஐயா, குமுதம் ரிப்போர்ட்டரில் உங்கள் பேட்டி முதல் பாகமாக வெளிவந்தது, நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அதுலேயே இரண்டாம் பாகமாக உங்கள் பேட்டியை வெளியிட்டது மிக சிறப்பாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு விஷயம் என் மனசை ரொம்ப காயப்படுத்துதுயா. நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ராஜராஜ சோழன் பிறவிகளில் ஒன்று தான் கலைஞர்னு. நிதர்சனமான உண்மை, 100% உண்மை. சில முட்டாள்கள், சில பைத்தியக்கார பயலுவோ அதுக்கு வந்து எதிர்மறையான கமெண்ட்ஸை பதிவிடுறதை பார்த்தேன். இது என் மனசை ரொம்ப காயப்படுத்திருச்சு. ராஜராஜ சோழனோட நேரடி மறுபிறவி கலைஞர் கிடையாது. 1000 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் எத்தனை எத்தனையோ பிறவிகள் அந்த ஆன்மா எடுத்திருக்கக்கூடும். அந்தந்த பிறவிகளில் எத்தனை எத்தனையோ பாப புண்ணியங்களை சேர்த்திருக்கக்கூடும். ராஜராஜ சோழன், அதாவது ஒருத்தவன் ஆன்மீகவாதியாக ஒரு பிறவியில் தெய்வ தொண்டு புரிகிறவன் மறு பிறவிலையும் ஆன்மீகவாதியாக பிறக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான அவசியமும் இல்லை. கலைஞரை பிடிக்காது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால கலைஞர் போய் ராஜராஜ சோழனோட மறுபிறவியா அப்படின்னு சொல்லி சில ஆவி உலகத்தை பற்றி அடிப்படை அறிவு கூட இல்லாத சில பைத்தியங்கள், சில முட்டாள்கள் எதிர்மறையான கருத்துக்களை பதிவிடுறது என் மனசுக்கு ரொம்ப காயப்படுத்துது. இவனை வந்து ஏதோ கலைஞரோட கருத்துக்களில் எத்தனையோ மாற்று கருத்து, எத்தனையோ அவருடைய செயல்களில் பிடிக்காது இருக்குது, அது ஒரு பக்கம். ஏதோ கலைஞரை ராஜராஜ சோழன் பிறவின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் ஏதோ கலைஞர் ஏதோ ஒசாமா பின்லேடனுக்கு ஒப்பானவருங்கிற மாதிரி சில இது பதிவிடுறானுல. கலைஞர் ஆட்சியிலையும் எத்தனையோ திருக்கோயில்கள் புனரமைக்கப்பட்டுள்ளன. அப்படிங்கிறப்ப இவனு ஏதோ கலைஞரை போய் ராஜராஜ சோழன் சொல்லிட்டார அப்படின்னு தவறான கமெண்ட்ஸ் பதிவுறது என் மனசை ரொம்ப காயப்படுத்துது. ஆவி உலகத்தை பற்றி அடிப்படை கூட தெரியாமல், மரணத்துக்கு பிறகான வாழ்க்கையை பற்றி அடிப்படை கூட தெரியாமல் சில முட்டாள்கள் ஏதோ ஞானி மாதிரியே கருத்துக்களை போடுறாங்க. இது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்கு என் மனசுக்கு ரொம்ப.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் மீண்டும் புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.